சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
இல்லையா? அம்மா எங்க? ஆ? டீ வாங்கவா? சரி, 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 சரி. நீ போலையா டீ வாங்க? காலையில என்ன சாப்பிட்ட? காலையில என்ன செஞ்சாங்க? காலையில என்ன சாப்பாடு செஞ்சாங்களா இல்லையா? என்ன செஞ்சாங்க? ஆ? என்னது? தோசையா? உனக்கு என்ன பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு? ஈஸ்வரிக்கு என்ன பிடிக்கும் சாப்பிட்றதுக்கு?
நான் படுற கஷ்டம், பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பாட்டுக்கு தான் கொஞ்சம் வழி இல்லை. படிக்குது, ஒரு பொண்ணு படிக்குது, ரெண்டு பசங்க படிக்காம இருக்காங்க. அவன் என்னன்னா, இன்னொரு பசங்க என்ன சொல்றான், எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தா நான் ஸ்கூலுக்கு போவேன், நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீட்டிலே இருக்கிறான். பெரியவன் 10வதுலேயே நிப்பாட்டிட்டான். ஏன்டானா எனக்கு படிக்க பிடிக்கல, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் சும்மா வீட்டிலே சுத்திட்டு இருக்கிறான். இன்னொரு பிள்ளைங்க நாகமங்கலம் படிக்குது. அமுதா.
அதான் தெரியும், இந்த பொண்ணு தானே வாய் பேச முடியாதுன்னு.
இப்போ வாய் பேசுறதுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போனால் அதுக்கு பணம் வேணும்னு தான் எங்கே போவாங்க.
ஏன் நீங்க பார்க்கலையா டாக்டர்கிட்ட?
பார்க்கணும். இன்னும் எங்கேயோ கூட்டிகிட்டு போய் ஆஸ்பத்திரி அங்கே போய் பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
பார்க்கவே இல்லை.
செக் பண்ணவே இல்லை.
இல்லை.
அதான் அந்த பொண்ணு வாய் பேச முடியாதுன்னு சொன்னார் எனக்கு பிரதர் என்கிட்ட சொன்னாரு. சரி, நான் சாப்பிட்றப்பெல்லாம் பார்ப்பேன், சரி வரும் போயிடும், நான் கூப்பிடுவேன், பேசாது, பேச தெரியாதனால பேசாது. அதனால தான் இன்னைக்கு நான் வாலண்டியரா வந்து இந்த பொண்ணுக்கும் மனசுல ஏதோ ஆசை இருக்கும், அவளுக்கு ஒரு சாப்பாடு நல்ல சாப்பாடு கொடுத்து அவளுக்கு தேவையான துணி கொடுத்து பார்க்குறப்ப ஒரு ரெண்டு சுடிதார் தான் மாத்தி மாத்தி போடுது.
நாங்களும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். இப்படி பேசணும், இப்படி போகணும், இப்படி வரணும். இதுலேயே பிள்ளைங்க நாங்களும் உட்காந்து சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
என்ன வயசாகுது?
அதுக்கு 18 வயசு.
என்ன?
ஈஸ்வரிக்கு விஸ்வாங்க.
அப்படியா? சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல.
இல்லையா? சரி, அண்ணன் சாப்பாடு கொடுக்குற, சாப்பிட்றியா நல்லா? புது ட்ரெஸ் தரேன், நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு நல்லா வயிறார சாப்பிடணும், சரியா? அப்பா, அம்மா, நான் ஒன்று சொல்றேன், பிள்ளைகளே சாப்பிடுது, நான் எப்போ கேட்டாலும் சாப்பிடுன்னு ரெண்டு மூணு தடவை கேட்டேன். நான் கூட அது சும்மா சொல்லுதான்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பிரதர் சொன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்க பிரதர்.
வீட்டில் இருந்தா, நான் இருக்கும்போது தான் வீட்டில் இருப்பா. இல்லை சொன்னா சும்மா சாப்பிடவே மாட்டா, சுத்திட்டே இருப்பா. காலையில பழைய சோறு இருந்துச்சு, அதெல்லாம் ஆளுக்கு ஒன்று ஒன்று போட்டு சாப்பிட்டு. இப்போ மத்தியானம் ஒன்றும் சாப்பிடவே இல்லை.
சரி சரி, அப்போ கவலைப்பட வேணாம், நான் சாப்பாடு எடுத்து வந்திருக்கேன். அவளுக்காகவே தான் செஞ்சு கொண்டு வந்தேன். சரி, இன்னைக்கு இந்த உங்களுக்கு செஞ்சிருவோம், உங்களுக்கு உதவி பண்ணிடுவோன்ட்டு. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துருவேன், அப்புறம் அடுத்த நேரம் அவ என்ன செய்வான்னு எல்லாரும் யோசிப்பாங்க. நீங்களும் இது அதனால தான் என்ன செஞ்சேன், நான் ஒரு வகையில் யோசிச்சேன், சரி உங்களுக்கு ஒரு ஜாமானா கொடுத்துருவோம், அரிசி பருப்பா கொடுத்துருவோம்.
இருந்தா நாங்க சமைச்சு வச்சுட்டு போனா காலையில நாங்க போட்டு போயிடுவோம். வீட்டுல இருந்தா நான் ஏதாவது சமைச்சு வச்சுட்டு போனா அவங்க போட்டு சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செலவு, ஃபீஸ் கட்ட முடியல, வேற எதுவும் பிரச்சனை இல்லை. இது மட்டும்தான்.
மனசு நிம்மதி இருக்கா? மனசுல நிம்மதி இருக்கா உங்களுக்கு?
எனக்கு ஒண்ணும். எனக்கு ஒண்ணும்.
நிம்மதி இருக்கான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
ஓகே.
யாரும் இல்லை எனக்கு இங்க. எல்லாம் இருக்காங்க, பெரியப்பா சித்தப்பா எல்லாம் இருக்காங்க. யாரும் ஒருத்தரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நானா போய் சம்பாரிச்சாதான் என் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு, என் பிள்ளைங்களுக்கு அது இது பண்ணுவேன். இல்லைன்னா சும்மா பட்டினியாக தான் கிடந்துப்பாங்க. ஒரு நாள் உடம்பு முடியலன்னு வீட்டுல இந்த சத்தாலும் யார் என்ன உடம்புக்கு என்ன ஆச்சு, படுத்து கிடக்குற அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. என் கையில ஏதாவது 200 ரூவா 300 ரூவா இருந்தா நான் உங்களுக்கு கொடுத்து போயிடுவேன்.
சரிம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க சொல்ற கவலைகள்லாம் எனக்கு தெரியுது. நான் அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த பொண்ணு எனக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்கல எனக்கு திருப்தி இல்லை. இது டெய்லி கிடைக்கணும். அதுக்கு தான் நான் எல்லாமே எடுத்து வந்திருக்கேன்.
டெய்லி கிடக்கலன்னா நான் வீட்டுல
நான் உங்களுக்கு எல்லாமே தந்துறேன். எல்லாமே உங்களுக்கு அரிசியில் இது ஒரு சிப்ப அரிசி, அவளுக்கு சாப்பாடுக்கு தேவையான எல்லாமே கொடுத்துறேன். அவ டெய்லி நல்லா சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பா. வாய் பேச முடியாத பொண்ணு சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை. ஈஸ்வரிக்கு அண்ணன் புது ட்ரெஸ் எடுத்து வந்திருக்கேன், சரியா? இந்தா வாங்கிக்கோ. இந்தா. மாத்திட்டு வரியா? சாப்பிடலாம். ம், பசிக்குதா? ஆ? சரி, சாப்பிடலாமா? மாத்திட்டு வரியா? நல்லா இருக்கா ட்ரெஸ்ஸு? இந்த மாதிரி புதுசு தான் போடணும், அழுக்கு போடக்கூடாது, சரியா? ம், இந்த சாப்பிடு அம்மா, நீங்களும் சாப்பிடுங்க. இந்த இதுலயும் இவ்வளவு பாசமா பாத்துக்கிறீங்கல்ல, இந்த பாசம் தான் அந்த பிள்ளைய இன்னும் சீக்கிரமா பேச வைக்கும், சரியா? இதே மாதிரி பாசமா பாத்துக்கோங்க. நல்லா இருக்கா? இது என்ன சாப்பாடு? என்னது? காய் சாப்பாடா? ம், இது வந்து தேங்காய் பால் சாதம். அப்படின்னா தெரியுமா? சாப்பிட்ருக்கியா? பாப்பாவோட நேம் வந்து ஈஸ்வரி. பாப்பாவால வாய் பேச முடியாது. பிரதர் ஒருத்தர் சொன்னா பார்த்து விசாரிச்சா அவங்க அப்பாவும் கிடையாது, அம்மா மட்டும்தான் கையேந்து போய் தான் பிள்ளைங்களை பார்த்துக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். சரி, அதான் இந்த பொண்ணுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா அப்பா வாய் பேச முடியாமல் வச்சுக்கிட்டு இந்த பொண்ணுக்கு 18 வயசுக்கு மேலே வச்சு அவங்களுக்கு ஆனால் என்ன செய்யணும்னு கூட தெரியல. இவங்கள மாதிரி கஷ்டப்படுறவங்க உதவி பண்ணணும், அதனால தான் அந்த பொண்ணோட மனசு சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு கொண்டு வந்து கொடுத்தேன். அதே மாதிரி இந்த சாப்பாடு நீங்கள் ஒரு நேரம் நான் கொடுத்துட்டு மற்ற நேரம் அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அவங்க அம்மாவும் பாவம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு என்ன வேற வேலையும் இல்லை, வேற சோர்ஸ் யாரும் உதவி பண்றது இல்லை. இந்த பொண்ணு எனக்கு ஒரு நேரம் நான் சாப்பாடு கொடுத்தேன், அடுத்த நேரம் சாப்பாடு அது கஷ்டப்படக்கூடாது, அது கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த அரிசி, ஒரு சிப்பு அரிசியும் இந்த எல்லா மளிகை சாமானுமே இருக்கு, சரியா? எல்லாமே இருக்கு. நீங்க ஒரு 1.5 மாசம் 2 மாசம் சாப்பிட்ற அளவுக்கு எல்லா சாமானுமே இருக்கு. இதே மாதிரியான சாப்பாடு இந்த பொண்ணுக்கு டெய்லி கிடைக்கணும், கஷ்டப்படக்கூடாது, நீங்களும் சந்தோஷமா சாப்பிடணுங்கிறதுக்காக இந்த உதவி நான் உங்களுக்கு பண்றேன், சரியா? ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்துட்டு போறதுல எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல போனா வீட்டுல சாப்பிடவே மாட்டாங்க சுத்தமா. இருந்தாதான் சாப்பிடுவாங்க.
ஈசு, பாப்பா.
நல்லா சாப்பிடணும், சரியா? சாப்பிட்டாதான், இங்க பாரு, நம்மளா தான் பேசி பேசி பழகிக்கணும், சரியா? பேச்சு வந்து நீ பேச பேச இல்ல ஆமான்னா சொல்றாங்க, இல்லைன்னு சொல்லு. ஆமா. அம்மா சொல்லு. அப்பா. அப்பா. இதெல்லாம் உனக்கு பேச வருது இல்ல லைட்டா? அப்ப நீயா பேசி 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 தான் பழகிக்கணும், சரியா? கொஞ்சம் கொஞ்சமா தனியா இருக்கும்போது அப்படியே பேசி பேசி பாரு, உனக்கு பழகிரும். அந்த அண்ணன் உனக்கு பழக்கி விடுறாங்கல்ல?
ஆமா.
ஆ? அப்ப அந்த அண்ணன் எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு நீ பேசணும்ல, நீ ட்ரை பண்ணணும், சரியா? அண்ணன் இவ்வளவு அழகா சொல்ற பாத்தியா, அப்ப உனக்கு பேச்சு வந்துரும், சரியா? அதே மாதிரி நீ நல்லா சாப்பிட்டாதான் பேச்சு வரும். அதுக்கு தான் அண்ணன் உனக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். இனிமே மூணு நேரம் சாப்பிட்டு உடம்ப பாத்துக்கணும், சரியா? ஓகேவா? இந்தாங்க, இதுல பணம் இருக்கு, நீங்க வச்சு இந்த டாக்டர் கூட்டு போய் என்னங்க செக்கப் பார்த்துருங்க, சரியா? பாவம், என்ன வயசு பொண்ணா இருக்கா, அவளுக்கு இன்னும் வாழ்க்கை இருக்கு. அதுக்குள்ள என்ன நீங்க பண்ண முடியுமோ பார்த்துருங்க, பண்ணிருங்க, சரியா? ரெண்டு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. சந்தோஷமா? உன் பேர் என்னது? ஈஸ்வரி. உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
கேக்கு. மாங்காய். ஆப்பிள்.
ஏய், இவ்வளவு சொல்லுது, கேக்கு, மாங்காய், ஆப்பிள் எல்லாம் சொல்ற பாத்தியா? உங்க பேச்சு வந்து நல்லா பேசி பழகிக்கணும், ஓகேவா? டாடா.
டாடா.